அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். மதுரை உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கானது, ஒரு பெண் வந்து தன்னை ஒருவன் காதலித்து தன்னோடு நெருக்கமாக தவறாக பழகிவிட்டு ஏமாற்றி விட்டதாக அந்த சம்பந்தப்பட்டவன் மீது நடவடிக்கை எடுப்பதற்காக வேண்டி ஒரு வழக்கு தொடரப்படுகிறது. அந்த வழக்கினுடைய தீர்ப்புல நீதிபதி என்ன சொல்றாருன்னு கேட்டா, அந்த வழக்கை தள்ளுபடி செய்து ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் இளம் வயதுல அவர்கள் காதலிப்பதோ அந்த நேரத்தில் அவர்கள் நெருக்கமாக பழகுவதோ கட்டி அணைப்பதோ முத்தமிடுவதோ குற்றமாக ஆகாது, அதனால அந்த பையனை எதுவும் தண்டிக்க முடியாது என்று சொல்லி அந்த வழக்கை தள்ளுபடி செய்து ஒரு தீர்ப்பை இன்றைக்கு வழங்கியிருக்கிறார்கள். இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் விபச்சாரத்திற்கு கூட இன்றைக்கு தண்டனை இல்லாத ஒரு சட்டத்தை இன்று இயற்றி வைத்திருக்கிறார்கள். ஒரு ஆணும் ஒரு அந்நிய ஆணும் ஒரு பெண்ணும் தனிமையில அவர்கள் வந்து விருப்பத்தின் பேர்ல அவர்கள் இருவரும் இணைந்து கொண்டார்களே ஆனால் அதை கூட இன்றைக்கு சட்டத்தால் அவர்களால் தண்டிக்க முடியாது. அதெல்லாம் இந்த விபச்சாரத்தை கூட ஒரு விதமான ஒரு லைசன்ஸ் கொடுத்து இன்றைக்கு அனுமதி வழங்கி இருக்கிறார்கள். அதே போன்று பாத்தீங்கன்னா, முறையாக ஒரு பெண்ணை திருமணம் செய்து திருமணத்தின் மூலமாக மனைவி என்ற ஒரு உரிமையை அந்தஸ்தை வழங்கி இரண்டாவதாக ஒரு பெண்ணை திருமணம் முடித்தால் அது குற்றம். அதன் மீது வழக்கு தொடுக்கப்பட்டால் 7 ஆண்டுகள் வரை சிறை தண்டனை வழங்குவதற்கு சட்டத்தை ஏற்றி வைத்திருக்கிறார்கள். அப்ப இரண்டாவதாக ஒரு பெண்ணோடு திருமண வாழ்க்கை தொடர்வது சட்டப்படி குற்றம். ஆனால் வேறு ஒரு பெண்ணோடு விபச்சாரத்தின் அடிப்படையில அவர்களோடு தனிமையில இருப்பதும் நெருக்கமாக இருப்பதெல்லாம் அது போன்ற செயல்கள் எல்லாம் குற்றமாக ஆகாது. இது போன்ற ஒரு கேலிக்கூத்தான ஒரு தண்டனை சட்டம் நம்ம நாட்டிலே இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடு தான் இன்றைக்கு மதுரை உயர்நீதிமன்றத்தில் இந்த தீர்ப்பும் வந்திருக்கிறது. பொதுவாக இந்த வெட்கக்கேடான காரியத்தை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கு நவீன காலகட்டம் 14 நூற்றாண்டுகளுக்கு முன்பாகவே இஸ்லாம் இந்த காரியத்தை குறித்து கடுமையாக எச்சரிக்கிறது. விபச்சாரத்திற்கு கல்லெறி தண்டனையை சட்டமாக சொல்லுகிறது. மக்கள் மன்றத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டு அவர்கள் கல்லால் எறிந்து கொல்லப்பட வேண்டும், அவர்கள் தூக்கில ஏற்றி மரண தண்டனை அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் என்ற ஒரு கடுமையான தண்டனை சட்டத்தை கொடுத்ததனுடைய விளைவுதான் இன்றைக்கு இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தக்கூடிய நாடுகளில் இது போன்ற விபச்சார செயலை நீங்கள் பார்க்க முடியாது. பெண்களுக்கு எதிரான பாலியல் குற்ற நடவடிக்கைகளை நீங்கள் பார்க்க முடியாது. பெண் சமூகங்களை எல்லாம் பாதுகாக்க வேண்டும் என்று போக்சோ சட்டங்களை ஏற்றி வைத்துவிட்டு இது போன்ற நிகழ்வுகளுக்கெல்லாம் அனுமதி லைசன்ஸை வழங்கிவிட்டோம் என்று சொன்னால் எப்படி இந்த சமூகத்தை பாதுகாக்க முடியும்? எதுக்காக வேண்டி போக்சோ சட்டத்தை போட்டீங்க? சட்டம் ஒரு பக்கம் இருக்கும் ஏட்டுல, ஆனால் நடைமுறையில இது போன்ற தீர்ப்புகளை எப்படி உங்களால் வழங்க முடிகிறது? ஒரு பெண்ணை அவன் திருமணம் செய்வதாக ஏமாற்றி அந்த பெண்ணோடு தவறான முறையில பழகி இருக்கிறான். அப்போ அவனுக்கு என்னடா தண்டனைன்னு கேட்டா எந்த தண்டனையும் இல்லை, அவன் செஞ்சது கரெக்டு தான் என்று வழக்கை தள்ளுபடி செய்து இவர்கள் நிரபராதி என்று விடுகிறார்கள் என்று சொன்னால் இன்னும் இது போன்ற குற்ற செயல்கள் அதிகரிக்கப்படுவதற்கும் இந்த பெண் சமூகங்கள் எல்லாம் இன்னும் சீரழிவதற்கும் இது போன்ற தீர்ப்புகள் எல்லாம் ஒரு வழிவகுக்கும். இது போன்ற மானக்கேடான வெட்கக்கேடான காரியங்கள் எல்லாம் பல்கி பெறுவதற்கு ஒரு வாசலை தான் இன்றைக்கு இது போன்ற தீர்ப்புகளின் மூலமாக திறந்து விட்டிருக்கிறார்கள் என்ற வேதனையோடு தான் நாம் இந்த தீர்ப்பை பார்க்க வேண்டியிருக்கிறது.